தமிழ் போர் இது தமிழர்களுக்கான போர்க்களம். நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு நீங்கள் உதவுவதாக இருந்தால் தாராளமாக உதவலாம். உங்களால் முடிந்த ஒரே ஒரு ரூபாய் நீங்கள் ஒரு காணொலிக்கு ஒரு நம்பர் செலுத்தினால எங்களது வளர்ச்சிக்கு போதுமானதுன்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். எப்படி நமது வளர்ச்சிக்கு உங்களுடைய தொகையை செலுத்துவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் நமது வங்கியினுடைய கணக்கும் ஜிபே எண்ணும் கொடுத்துருக்கோம். அதில் நீங்கள் வந்து உங்களுடைய தொகையை நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு தாராளமாக உதவலாம். தமிழ் போர் சேனலில் இணைந்திருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் கவிஞரின் இனிய வணக்கம். இது தமிழ் போர், தமிழருக்கான போர்க்களம். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தம்பி, நல்லா இருக்கேன் தம்பி, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ஓகே, நமது ஊடகத்தில் முதல் காணொலியை பேசியிருக்கீங்க, நல்ல ஒரு வரவேற்பு பெற்று போயிட்டு இருக்கு. மிக்க நன்றி. முதல்ல தளபதி விஜய் அவர்கள் சீமான் அவர்களுக்குள்ளே மிகப்பெரிய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிற மாதிரியே பேசிட்டு இருக்காங்க. எந்த அளவுக்கு உண்மை? 2026 கண்டிப்பா தளபதி வந்து சீமான் கூட இணைவாரா இல்லை சீமான் வந்து தளபதி கூட இணைவாரா அப்படிங்கிறத பேச போறோம். சொல்லுங்க நான் உங்களுடைய கருத்து.
சிங்கத்தின் குகைக்குள் சிறுநரிக்கு இடம் கொடுத்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம். பொங்கும் உணர்வில் எழுந்தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு பொய்யடா.
வாழும் உரிமை இங்கு எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு என்ற தத்துவ முழக்கத்தை முன்வைத்து.
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.
இது எப்படி சொல்றது, இது வந்து மற்ற மீடியாக்கள் தான் அதை பெரிய விஷயமாக்கி காமிக்கிறாரு வெளியே. இது என்ன ஆகும் தெரியுங்களா, பின்னாடி நம்மளுக்குள்ளே ஒரு புலவை உருவாக்கிறோம். இப்போ நான் வந்து நாம் தமிழர் கட்சி இணையும்னு சொன்னால் நம்ம கட்சி தம்பிகள் வருத்தப்படுவாங்க. சீமான் விஜய் வந்து இணைவாருன்னு சொன்னால் அவங்க ஏன்னா அவரோட கருத்து என்னன்னு தெரியாமல் இது வந்து என்னை கேட்டால் வந்து நெக்லெக்ட் பண்ண வேண்டிய விஷயம், ஒதுக்கி தள்ள வேண்டிய விஷயம். ஆனால் என்னன்னா எல்லா மீடியா இதை பேசி பேசி என்ன செய்றாங்கன்னா, இப்போ இருந்தே இதை வந்து திராவிட லாபின்னே சொல்லலாம், இப்போ இருந்தே நம்மளை பிரிக்க பார்க்குறாங்க. இப்போ 26 அந்த டயத்தில் சொன்னால் அதோட வேல்யூஷன் வேறு. இப்போ 2 வருஷம் முன்னாடி நம்ம சொல்லும்போது என்ன ஆகும்னா, இப்போ நான் சீமான் கட்சி, நாம் தமிழர் கட்சி, அப்போ அவருக்கு ஆதரவாக நான் பேசுவேன். அப்போ என்ன ஆகும் தெரியுங்களா, இப்போ நான் இல்லை சீமான் இணைப்பறாரு, விஜய் வந்து வேணா இணையட்டும் அப்படின்னு நான் சொன்னால், இதை சில மீடியாக்கள் எடுத்து போட்டு என்ன செய்யுங்கன்னா, பாருங்க ஒரு சாதாரண பொறுப்புல இருக்காலே இப்படி சொல்லிட்டாரு, அப்போ அது சீமானோட எண்ணம் இல்லாமல் அப்படி சொல்லுவார். அப்போ இதெல்லாம் வந்து தவிர்க்கப்பட வேண்டிய விஷயம் என்னை கேட்டால். ஏன்னா வந்து விஜய் கூட இணைவோமா அப்படிங்கிறத வந்து தேவையில்லாத வார்த்தை நமது கொள்கைக்கு மறுக்க. ஏன்னா அவர் கொள்கை என்னன்னு சொல்லலை.
இல்ல இருந்தாலும் அவர் சொல்லலைன்னாலும் இவரு சொல்றதை வந்து பட்டு படாம, அதாவது தம்பி, அந்த தம்பி அண்ணன்.
இல்லை இவர் பட்டும் படாமல் அதே இவர் என்ன தம்பி, அவ்வளோதான். இப்போ வந்து தமிழன் ஒரு தம்பி, தமிழன் வந்து உச்ச நட்சத்திரமா இருக்கான். ஸோ தமிழ்நாடு ஃபுல்லாக உலகம் அறிஞ்ச ஒருத்தன் சில விஷயங்கள் வந்து பொதுநல விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவரோட தரத்துக்கு என்ன செய்ய முடியுமோ அதை பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஆனா இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காருன்னா என்னன்னா, நான் தான் கட்சி ஆரம்பிக்க சொன்னதே நான் தான் முதல்ல, நான் வந்து நிறைய ஐடியால நான் கொடுப்பேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. அப்ப இதுல இருந்து ஒரு எப்படி ஒரு கட்சி ஆரம்பிச்சோன்னா நம்ம வந்து சொல்லிக்கலாம் அப்படின்ட்டு இருக்காங்களோ?
இல்லை அது இப்போ வந்து இல்லை அது இல்லை, இப்போ ஆரம்பிக்க சொல்லிட்டாருன்னு இப்போ சப்போஸ் அந்த ரீதியாக போனாலே அப்போ என்ன ஆகும் தெரியுங்களா, சீமான் சொல்லித்தான் அவர் செஞ்சாருங்கிற ஒரு இது கொண்டு வந்து அவர் வந்து மேலோட்டமாக சொல்லிட்டு போயிடாரு. நம்ம டீப்பாக உள்ள என்னோட மனசுக்கு என்ன பிடிச்ச அதை நான் சொல்ல முடியும் இல்லையா, அது சீமான் இதை நினைச்சு சொன்னாருன்னு நம்ம சொல்ல முடியாது. இப்போ விஜய் வந்து தம்பி, அவ்வளோதான். அவர் பெரிய உச்ச நட்சத்திரம். ஏன்னா இதை வந்து ரஜினியை விலக்கி வச்சதுக்கு முக்கிய காரணமே வந்து சீமான் தான். திரையுலகத்தில் வந்து உச்ச உச்ச நட்சத்திரம்.
அப்படிப்பட்ட ஒரு தடவை வந்து நான் தமிழ் மத்த தலைவனாக வரப்போகிறேன், சிஎம் நிற்க போகிறேங்கிறப்ப வந்து வேணாம், தமிழர்கள் நாங்கள் உங்களை ரசிக்கிறோம், உங்களுக்கு உச்சபட்ச இடத்த கொடுத்துருக்கோம், அதுலேயே நீங்கள் நின்றுக்குங்க. அது ரொம்ப நாகரிகமாக சொல்லி அதை அந்த கடவுள் புண்ணியத்தால் ரஜினியோட வாக்குப்படியாக கடவுள் பற்றுனால அவர் புண்ணியத்தில் அவர் இன்னைக்கு வந்து எந்த வித சேதாரமும் இல்லாமல் அவரோட புகழுக்கு எந்த கலந்தும் இல்லாமல் இன்னைக்கு தமிழர்கள் மத்தியில் நிற்கிறார். இதைத்தான் அண்ணன் சீமான் சொல்றது. இப்போ விஜய் சொல்கிறாங்கன்னா அவர் தமிழர், பிறப்பால் தமிழர். அப்போ அவரோட கொள்கை என்னன்னு சொன்னால் தான் நமக்கு உடன்பட்டமான பிறகுதான்.
இப்போ கொள்கை அப்படிங்கிறீங்க, எந்த கட்சி வந்து கொள்கையின் அடிப்படையில் சேர்ந்துருக்காங்க? கொள்கை தேவையா கூட்டணிக்கு?
இல்லை, அது வளர்ந்த ஆரம்பத்தில் அது தேவைதான், அது இல்லையே, அதை சொல்லித்தானே திமுக உள்ள வந்துச்சு,
ஆனா சொன்ன அந்த திமுக எதுவுமே சொல்லாத ஒரு கொள்கை இல்லாத கட்சி கூட தானே கூட்டணியில் இருக்கு.
நிலைக்கு போயிடுச்சு. ஆமா, அவன் வளர்ந்துட்டான்ல, அதாவது அதை சொல்லி ஆட்சிக்கு வந்துட்டான். ஆட்சியில் உட்கார்ற வரைக்கும் தான் ஒருத்தனோட தேவை தேவைப்படும். இப்போ மக்களோட என்னத்தை தூண்டி விடுது. இப்போ என்னன்னா, அவன் அந்த சமயத்தில் ஏன் இந்தியா ஃபுல்லாக காங்கிரஸ் ஆண்ட காலத்தில் திமுக எப்படி இருந்துச்சுன்னா, தமிழருங்கிற ஒரு பிரச்சனையை வச்சுட்டேன், தமிழ் மொழி ஹிந்தியை உள்ள நினைக்கிறாங்கிறத வச்சுட்டேன் காமராஜர் தோத்ததுக்கான மெயின் காரணம் அதுதான், வேற எதுவும் கிடையாது. அதை இவங்க பக்கபலமாக எடுத்துக்கிட்டாங்க, நாங்கள் தமிழருக்கானவர்கள், தமிழ் மொழிக்கானவர்கள் சொல்லி இன்னைக்கு தமிழ் மொழியை அழிச்சிட்டாங்க. ஸோ அதனால சொல்கிறேன், ஒரு கொள்கையை சொல்லித்தே மக்களை முன்னெடுத்து கொண்டு இப்போ சீமான் வந்து தனித்துவமாக சொல்லி போய்கிட்டு இருக்காரு, நான் தமிழர், தமிழர் தான் ஆளணுங்கிறது.
இல்ல, விஜய் என்ன செஞ்சாலும் முதல் ஆளா குரல் கொடுக்குறாரு.
இல்லை
ஒரு கட்சி ஆரம்பிச்சாலும் குரல் கொடுக்குறாரு. அவர் படத்துக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தாலும் அவர் குரல் கொடுக்குறாரு.
இல்லை, இதுதான் ஒரு உண்மையான தலைவனுக்குள்ள மாண்பு. அதுதான்
இவருக்கு மட்டும் இல்லை, யாருக்கு வந்தாலும் குரல் கொடுப்பாரு.
யாருக்கு வேணாலும் குரல் கொடுப்பாரு. கமலஹாசன் ஆரம்பிச்சு வீட்டுக்கு போய் வாழ்த்து சொல்லிட்டு வந்தாரு. ஸோ இதெல்லாம் ஒரு தமிழ் ஒரு தலைவனோட மாண்பு, இது சம்மந்தம் இல்லை.
அப்ப இது கூட்டணிக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைங்க.
அது அந்த டயத்தில் இவரோட கொள்கை என்னன்னு முதல்ல விஜய் தம்பி சொல்லணும். நான் வந்து தமிழன் தான். இப்போ அவர் வந்து பிரபாகரன் சொல்லி வர சொல்ல மாட்டார். ஆனால் நம்ம யாரை தலைவராக ஏற்றிருக்கோம்? தேசிய தலைவர்னா அவரை தான் சொல்கிறோம். பேரை கூட நம்ம சொல்லணும் அந்த சேனலில்.
கண்டிப்பா.
தேசிய தலைவர் தான் நமக்கு இதுன்னு சும்மா மேதகுன்னு சொல்லிட்டு போயிடுவோம். ஆனால் அந்த வார்த்தையை விஜய் தம்பியோட ரசிகர்களை ஏற்றுக்கிறாங்களா? ஏன்னா அதெல்லாம் வந்து கவர்ச்சியில் போகிறது. எம்ஜிஆருக்கு எப்படி நாங்களாம் சின்ன பிள்ளையில கவர்ச்சியாக இருந்தோமோ, விஜயகாந்துக்கு எப்படி கவர்ச்சி ஒரு அரசியல் திரைப்படத்தை பார்த்து மயங்கமோ, அது மாதிரி மயக்கத்தில் இருக்காங்க. அதான் இதுதான் வாழ்க்கை, சினிமாவில் நடிக்கிறதே வழியை செய்ய முடியுங்கிற ஒரு
சரி, சப்போஸ் விஜய் அவர்கள் சீமான் கூட இணைந்தாலோ, சீமான் அவர்கள் விஜய் கூட இணைந்தாலோ நீங்க எப்படி எடுத்துக்கலாம்? உங்களோட மனைவி ஏற்றுக்கொள்ளக்கூடிய இடத்துல சீமானனுடைய தம்பிகள் தயாரா இருக்காங்க.
இல்லை. அதில் நிறையா இல்லை அதாவது இல்லை, அது சீமான் என்ன சொன்னாலும் கேட்கறதுக்கு நாங்கள் தயார். ஏன்னா அவர் வந்து எங்களோட வந்து அறிவு நுட்பமும் அந்த வரலாற்று இதெல்லாம் தெரிஞ்சவர். தமிழோட வாழ்க்கை வரலாறு, நம்மளுடைய குண விஷயங்கள், தமிழோட வாழ்வு எப்படி இருக்குன்னு, சம்மாந்தம் எப்படி இருக்குன்னு எல்லா விஷயங்களும் தெரிஞ்ச ஒரு ஆள். இனிமேல் தமிழகத்தில் மக்கள் எப்படி வாழ வைக்கணும் இதெல்லாம் அறிஞ்சு தான் அவர் ஒவ்வொரு கோட்பாடாக எடுத்து முன்னுக்கு வைக்கிறார். ஸோ இந்த கோட்பாடுகளுக்கெல்லாம் அவர் எசைஞ்சு வருவாரா? இல்லை எம்ஜிஆர் வந்து ஆரம்ப காலத்தில் என்ன பண்ணாருன்னா, அண்ணா வந்து பயன்படுத்தினார் எம்ஜிஆர். அவரோட மேடைக்கு இப்போ வந்து அவ்வளோ கூட்டங்கள் கிடையாது அப்போ. ஏன்னா காங்கிரஸ் எடுத்து பேசும்போது அப்போ என்ன பண்ணாரு, திரையுலகத்தில் யாரா இருக்கார், எம்ஜிஆர் கொண்டு வந்து ஸ்டேஜில் உட்கார வச்சார். ஆரம்பத்தில் எம்ஜிஆருக்கே தெரியாது, அண்ணா கூப்பிட்ற ஒரு கட்சி தலைவர் கூப்பிட்றான்னு ஒரு உட்கார்ந்தாரு. உட்காரும்போது இவரோட பேசிக்கிட்டே கூட்டம் வந்திருக்குங்கிறது பின்னாடி தெரிஞ்சுட்டே அவர் அடுத்த எலெக்ஷன் தனியாக வந்தார்.
அப்போ இந்த ஒரு தோற்றம் கூட போகலாம். நாளைக்கு விஜய் வந்து முன்னுக்கு நின்று, ஆனால் அவர் அந்த மனநிலை இருக்கணும், நமக்கு நாம் தமிழர் கட்சி ஜெயிக்கணும், நம்ம அண்ணன் சீமான் வரணும் அப்படிங்கிற எண்ணத்தில் ஒரு ஆதரவு கொடுத்தா கண்டிப்பாக அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம்.
இப்போ அப்படி விஜய் ஆதரவு கொடுப்பதாக இருந்திருந்தால் இப்போ கடந்த நாடாளுமன்ற தேர்தலையே ஒரு லைட்டாக ஒரு சிக்னல் கொடுத்துருக்கலாம்.
இல்லை, அதை சொல்லிட்டு போயிட்டா அது உண்மை. ஆமாம் ஆமாம்.
ஆனால் அது கொடுத்த மாதிரி தெரிஞ்சுச்சா உங்களுக்கு?
இல்லை, அதே மைக் சின்னத்தை வந்து அவர் வெளிப்படையாக சொல்லிட்டு போனதே வந்து ஒரு ஆறுதல், ஒரு இதுதான் இருக்குது, மறைமுகமாக ஒரு இது இருக்குது, மாறுதல் இருக்குது.
ஒரு ஒரு இதுதான் ஒரு இருக்கு, மறைமுகமான ஒரு ஆதரவு இருக்கு.
ஏன்னா அவர் வந்து நடிச்சுட்டு இருக்காரு. நான் அவர் பல திரைப்படங்களை வெளியே விடுறதுக்கு வந்து இந்த அரசாங்கம் எப்படி தடை போடுங்கிறது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். இது இப்போத்தே இல்லை, ஏற்கனவே பல படங்களுக்கு அவர் தடை போட்டு ஜெயலலிதாவிலேருந்தே அதெல்லாம் கடந்து வந்தவர் தான் விஜய் தம்பி. அப்போ அவரோட நோக்கம் என்ன? இல்லை வெறுமனே நின்று வெளிப்படையாக நின்று நாங்கள் சீமானுக்கு ஆதரவுனா அவர் அந்த வார்த்தை சொன்னாலே பெரிய விஷயம். வெளிப்படையாக நாலு இடத்துல ஸ்டேஜில் பேசிட்டு போட்டாலே சீமான் தான் தமிழர் ஆளணும்னு சொல்லிட்டாலே அதுக்கு மேலே அவர் பேச தேவையில்லை.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த ஒரு மாதம் அது கிடைக்கும். ஸோ இது வந்து இனிமேல் போகிற காலத்தில் அவர் தத்துவங்களை ஏற்று வர்றாங்களா, இல்லை வெறும் கவர்ச்சி அரசியலை சொல்லி வெளியே வர்றாரா, இல்லை தனிச்சு நிற்க போகிறாரா, இதெல்லாம் வந்து அவர் தான் சொல்லணும்.
சீமான் அண்ணா சொன்னாதான் தெரியும், தளபதி அவர்கள் சொன்னாதான் சொல்லுவாங்க.
ஆமாம், தளபதி அவர்களும் சொல்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக. மிக்க ஒரு நன்றி. குறுகிய ஒரு நேரத்தில் நமது ஊடகத்தில் இணைந்து பல கருத்துக்களை சொன்னதுக்காக மிக்க மகிழ்ச்சி.
நண்பர் நன்றி தம்பி.
நன்றி நண்பர்களே. கண்டிப்பாக அடுத்த ஒரு காணொலியை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கோவை கவிக்குயில். நமது தமிழ் போர் சேனலை புதிதாக பார்க்கின்ற நபர்களை யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது தமிழ் போர், தமிழர்களுக்கான போர்க்களம். நன்றி, வணக்கம். தமிழ் போர், இது தமிழர்களுக்கான போர்க்களம். நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு நீங்கள் உதவுவதாக இருந்தால் தாராளமாக உதவலாம். உங்களால் முடிந்த ஒரே ஒரு ரூபாய் நீங்கள் ஒரு காணொலிக்கு ஒரு நபர் செலுத்தினாலே எங்களது வளர்ச்சிக்கு போதுமானதுன்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். எப்படி நமது வளர்ச்சிக்கு உங்களுடைய தொகையை செலுத்துவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் நமது வங்கியினுடைய கணக்கும் ஜிபே எண்ணும் கொடுத்துருக்கோம். அதில் நீங்கள் வந்து உங்களுடைய தொகையை நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு தாராளமாக உதவலாம்.
சிங்கத்தின் குகைக்குள் சிறுநரிக்கு இடம் கொடுத்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம். பொங்கும் உணர்வில் எழுந்தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு போய்க்கடா.
வாழும் உரிமை இங்கு எவருக்கும் உண்டு, ஆளும் உரிமை தமிழர் எமக்கே உண்டு என்ற தத்துவ முழக்கத்தை முன்வைத்து.
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா.